வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். வரப்போகுது வரப்போகுது மாற்றம், சீமா வந்தா தானே தமிழ்நாட்டுக்கு ஏற்றம். தைப்பூச முருகனுக்கு தங்க காவடி, இது தமிழ்நாட்டுல இருக்காதப்பா சுங்க சாவடி. தைப்பூச முருகனுக்கு தங்க காவடி, இது தமிழ்நாட்டுல இருக்காதப்பா சுங்க சாவடி. தனித்தீரும் கல்வி தானே எங்க லட்சியம், கிடையாது இது நிச்சயம்.
சிறப்புக்கா, சிறப்பு, நல்லது நல்லது. சரிங்கக்கா. நாம் தமிழர் கட்சி இந்த இடைத்தேர்தல்ல மருத்துவர் அபிநயா அவர்களை நிறுத்தி இருக்கோம். மருத்துவர்னா உங்களுக்கு தெரியலையா? டாக்டர், டாக்டர் வேட்பாளர், படித்த பிள்ளை. இவங்க மட்டும் டாக்டர் இல்ல, இவர்களுக்கு வாக்கு சேகரிக்க ஐயா வந்திருக்காரு. அவருக்கு கிட்டத்தட்ட 63 வயதுக்கு மேல, 67க்கு மேல, 67, சரியா? ஐயாவும் வந்து கார்டியாலஜிஸ்ட், அவரும் ஒரு மருத்துவர் தான். நான் ஒரு டீச்சர், அதாவது ஆசிரியர். அக்கா இருக்காங்களே, அவங்க கல்லூரிக்கு வகுப்பெடுக்கக்கூடிய ஆசிரியை. இப்படி எல்லோரும் படித்த பிள்ளைகளா நாங்க இந்த கட்சியை தேர்வு செஞ்சிருக்கோம். மிகவும் சரியான வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தேர்தலை நிறுத்தி இருக்காரு. அபிநயா அவர்கள் உங்களோட சில வார்த்தைகள் பேசுவாங்க. நன்றி.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம். 8000 பகுதியை சார்ந்த அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள். அம்மா எல்லாரும் எந்திரிச்சு வந்து பேச்ச கேட்கறது வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, பாக்குறதுக்கே சந்தோஷமா இருக்கு. அப்பனா உங்க எல்லாருக்கூடயும் என்ன இருக்கு, எல்லாருக்குள்ளயும் என்ன இருக்கு, ஒரு தேடல் இருக்கு. நல்லது ஏதோ சொல்ல வராங்க, நல்லது ஏதோ பண்ண வராங்கன்ற ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையாம்மா? இது போதும், இது அப்படியே வாக்கா மாத்துங்க, சரிங்களா? இத்தனை வருஷமா நம்மள ஆண்டுகிட்டு இருக்கவங்க, இத்தனை வருஷங்களா நம்மளுக்கு ஓட்டு போட்டு நீங்க தேர்ந்து எடுத்தவங்க, இவங்கெல்லாம் நமக்கு என்னமா பண்ணிட்டாங்க, என்ன பண்ணிட்டாங்கன்னு சிந்திச்சு பாருங்க. நான் ஒரு உண்மையை சொல்லட்டா, நீங்க காசு வாங்கிட்டு நம்மளும் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன், இது வரைக்கும் நம்மகிட்ட காசு கொடுத்துதான் ஓட்டு கேக்குறாங்க. நம்ம காசு வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போட்டிருப்போம்? ஒண்ணு ரெட்டை இலை, இன்னொன்னு சூரியன். இது ரெண்டுத்துக்கு தானே நம்ம மாத்தி மாத்தி போடுறோம், வேற எதுக்கும் போட்டது கிடையாது, சரிங்களா? அதனால நமக்கு என்ன பயன் வந்துச்சு? ஒரே ஒரு பயன் சொல்லுங்க. நான் மட்டுமே பேச விரும்பல, நீங்களும் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சொல்லலாம். ஏன்னா நீங்க எல்லாருமே என்னுடைய பாட்டிமா, தாத்தா, பெரியம்மா, அம்மா எல்லாரும் அம்மா மாதிரி தானே இருக்கிறீங்க. நீங்களும் சொல்லுங்க, ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடந்துச்சா? கிடையாது. எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க பாருங்க.
மாசம் 1200 ரூபாய், 100 நாள் வேலைன்னு சொல்லிட்டு இத போல நம்மள வேலை வாங்குறதுக்கு தான் அவங்களுக்கு தெரியும், வேலை கொடுக்கறதுக்கு தெரியாது. நம்மளால 4 பேர் வேலை, நம்ம 4 பேருக்கு வேலை கொடுத்தா அது எவ்வளவு பெருமையா இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. ஒரு சுய உதவி குழு அமைச்சு நமக்கு ஏதாவது வீட்டுல ஒரு தொழில் பண்றதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா அது எவ்வளவு சிறப்பா இருக்கும். இல்ல நம்மள இந்த மாதிரி வெயில்ல வந்து காய வச்சுக்கிட்டு இருந்தா அது எப்படி இருக்கு? ஒரே ஒரு விஷயமான ஒரு பெண்ணுன்றதால சொல்றேன். இப்ப கள்ளக்குறிச்சியில என்ன நடந்துச்சு பாத்தீங்களா? டிவில எல்லாம் பாக்குறீங்களா? போன்ல பாக்குறீங்களா? பக்கத்துல இருக்க கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில என்னமா நடந்துச்சு? 60 பேரோட தாலி அறுத்திருக்காங்க. விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போயிருக்காங்கம்மா. அவங்களுக்கு எத்தனை புள்ள குட்டிங்க இருக்கும்? அவங்களுக்கு பொண்டாட்டி இருக்கா? எல்லார் வாழ்க்கையும் இப்ப எங்க இருக்கு? நடு ரோட்ல இருக்கு. விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குது. 10 லட்சம் கொடுக்கறாரு நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கொடுக்கறாரு. நமக்கு என்ன கொடுக்கறாரு? மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறாரு. என்ன உழைக்கிறவங்களுக்கு மாசம் 1000 ரூபாய், சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் ஒரு நொடியில. நீங்களே சிந்திச்சு பாருங்க. உங்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தாமா அவங்க கோடீஸ்வரன் ஆயிட்டு இருக்காங்க. காசு கொடுத்து வாக்கு கேட்கறவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்க. இதுலயே கொஞ்சம் படிச்சவங்களா இருக்கீங்க, தெளிவானவங்க எல்லாம் இருக்கிறீங்க, ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறீங்கல்ல, நீங்களாம் சொல்லுங்க. காசு கொடுத்துட்டு வாக்கு கேட்கறவங்க நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா? காசு கொடுக்கறவங்க காசு எடுக்க தானேமா பாப்பாங்க, கொள்ளடிக்க தானே பாப்பாங்க, அவங்க புள்ள குட்டிங்களை வாழ வைக்க தானே பாப்பாங்க. காசு கொடுக்கறாங்கல்ல உங்களுக்கு வீடு வீடா வந்து, அவங்க எல்லாம் எந்த வீட்டுல இருக்காங்க? காசு வாங்குற நம்ம எந்த வீட்டுல இருக்கோம்னு பாருங்க. அவங்க புள்ள குட்டி எல்லாம் எந்த ஸ்கூல்ல படிக்குது? நம்ம புள்ள குட்டிங்க எந்த ஸ்கூல்ல படிக்குது? அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிறாங்க? நம்ம உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போய் படுக்கிறோம்? இது எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆளுமா, ஒரே ஒரு ஆளு, நேர்மையான ஆள் இருந்தா போதும். இவங்க பண்ற எல்லா அராஜகத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரலாம். எப்படிப்பட்டவங்களா இருக்கணும் தெரியுமா? ஒரு நேர்மையானவங்களா இருக்கணும், படிச்சவங்களா இருக்கணும், தைரியமா எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடியவங்களா இருக்கணும், ஒரு தமிழ் பொண்ணா இருக்கணும். ஏன்னா இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாதவங்கள தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம கஷ்டம் தெரியாது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், இந்த மண்ணை சேர்ந்தவங்களா இருக்கணும். நானும் இந்த மண்ணை சேர்ந்தவள் தான், விக்கிரவாண்டி தொகுதியை சார்ந்த பெண் தான் நானு. வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்தேன்னு நினைச்சிடாதீங்க, தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க, இந்த ஊர் பொண்ணுதான். இந்த மாதிரி ஒரு புள்ளைய தேர்ந்தெடுங்கம்மா. ஒருவேளை உங்களுக்கு இப்ப நடக்கிற ஆட்சி நல்ல ஆட்சியாவே தெரிஞ்சாலுமே இன்னும் நல்லபடியா உங்களை செயல்பட வைக்கிறதுக்கு ஒருத்தவங்க கேள்வி கேட்டாதானம்மா செய்ய முடியும். எதிர்கட்சியா சொல்லப்படுற ரெட்டை இலை இப்ப போட்டியிடல, இந்த தேர்தல்ல போட்டியிடல. அதனால இது வரைக்கும் உங்க வீட்டுல யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ரெட்டை இலைக்கு வாக்கு செலுத்திட்டு இருந்தாங்கன்னா அவங்கள ஒரே ஒரு தடவைமா, ஒரே ஒரு தடவை மைக் சின்னத்துல வாக்கு செலுத்த சொல்லுங்க.
ஒரே ஒரு முறை மைக் சின்னத்துல வாக்கு செலுத்த சொல்லுங்க. நீங்க இவ்வளவு நேரமா வேலையை விட்டுட்டு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, அதனால உங்க வேலையை வந்து நாங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, சரிங்களா? ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நேர்மையான உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கோம். டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நான் இப்படி பேசிட்டு இருக்கேன்னா நம்ம எதிர்கால தலைமுறை நல்லா இருக்கணும் தாம்மா நம்ம பாடுபட்டுட்டு இருக்கோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. வாக்கு பெட்டியில ஓட்டு போட போறீங்க இல்லையா? அடுத்த மாசம் ஜூலை 10ஆம் தேதி போவீங்க. அப்ப வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல, முதல் வாக்கு பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்குமா மைக் சின்னம். இந்த மாதிரி மைக் இருக்கும், சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கும், அதுல ஓட்டு போடுங்க. வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன், நான் உறுதி கொடுக்குறேன். இந்த மாதிரி எந்த வேட்பாளராவது வந்து உறுதி கொடுத்தாங்கன்னா அப்புறம் சிந்திச்சு பாருங்க, அவங்களுக்கு போடலாமா வேணாமான்னு. ஏன் சொல்றேன்னா வரமாட்டாங்க, என்னை தவிர யாருமே வரமாட்டாங்கம்மா. காசு தான் உங்க வீடு தேடி வரும். அந்த காசை ஒரே ஒரு முறை வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு நல்லவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் கேட்கல. இன்னும் ஒரே ஒரு விஷயம், ஜூலை 10ஆம் தேதி வாக்கு போட போவீங்க இல்லையா? அது போட போகும்போது உங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்களோட முகத்தை பார்த்துட்டு போங்க. அந்த முகத்தை பார்த்துட்டு போங்க. அந்த புள்ள வாழணும்னா யாருக்கு வாக்கு போடணும்ன்றதை சிந்திச்சுட்டு போங்க. நேரா உங்க கையை மைக்குக்கு போவோம், மைக் சின்னத்துக்கு போவோமா. நன்றி, நன்றி. இவ்வளவு நேரம் வந்து நான் பேசினதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றிமா.
நான் ஒரு டாக்டர்மா, இருதய டாக்டர். என்கிட்ட பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிற மாணவிகள் சிகிச்சைக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க நெஞ்சு படபடப்பு, மூச்சு இறப்புன்னு சொல்லுவாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா இருதயத்துல நோய் இருக்காது, இது மனசு சரியில்லை, பயம் இருக்கு அப்படின்னு கேட்டா அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுது? எங்க அப்பா ராத்திரி எத்தனை மணிக்கு குடிச்சிட்டு வந்து எங்க அம்மாவை அடிப்பாரோ, தொல்லை பண்ணுவாரோ அப்படின்ற பயத்துல என்னால தூங்க முடியல அப்படின்னு சொல்லுது. அதனால படபடப்பா என்கிட்ட சிகிச்சைக்கு வருவாங்க. இந்த நிலைமை மாறணும்னா, இந்த சாராய கடையெல்லாம் மூடணும்னா நீங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்க. நாங்க 2026 ஆட்சியை கைப்பற்றும் பொழுது நிச்சயமா சாராய கடையை மூடுவோம். இப்ப நம்ம வேட்பாளர் மருத்துவரை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா சட்டமன்றத்துல உங்களுக்காக குரல் எழுப்புவாங்க. உங்க பகுதியில ஒரு சாராய கடையை மூடணும்னா நீங்க எல்லாம் திரண்டு வந்தா உங்களுக்கு தலைமையேற்று போராடி அந்த சாராய கடையை மூடுவோம், அதை மூடுவோம். அதற்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயாவுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். நன்றி.
கிளம்பலாம்ப்பா தம்பி, கிளம்பலாம் கிளம்பலாம். பாட்டு போட்டுருங்க, பாட்டு போட்டுருங்க.